ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் நடைபெற்ற சதுரங்க விளையாட்டுப் போட்டியில் அசத்திய பி எஸ் ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவிகள். கோவை காக்காசாவடியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் ஆகஸ்ட் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் சதுரங்க விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் சிறப்பு விருந்தினராக பாரதியார் பல்கலைக்கழக உடற்கல்வித்துறை இயக்குநர் மற்றும் பேராசிரியர் முனைவர் அண்ணாதுரை கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். முதல் நாள் குழு சதுரங்க போட்டியும் இரண்டாவது நாள் தனிநபர் சதுரங்க போட்டியும் நடைபெற்றன. இதில் பாரதியார் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளில் இருந்து முன்னூறு மாணவிகளுக்கு மேல் கலந்து கொண்டனர். இன்று மாலை நடைபெற்ற நிறைவு விழாவில் ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் இணை செயலாளர் கே ஏ பங்கஜ்குமார் தலைமை தாங்கினார். முதல் நாள் நடைபெற்ற குழு சதுரங்க போட்டியில் முதலிடத்தில் பூ சா கோ கலை அறிவியல் கல்லூரி மாணவிகளும், இரண்டாம் இடத்தில் பூ சா கோ கிருஷ்ணம்மாள் கல்லூரி மாணவிகளும், மூன்றாம் இடத்தில் ஸ்ரீகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி மாணவிகளும், நான்காம் இடத்தில் கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரி மாணவிகளும் வெற்றி பெற்றனர். இரண்டாவது நாள் நடைபெற்ற தனிநபர் சதுரங்க போட்டியில் முதல் மூன்று இடத்தில் பி எஸ் ஜி கலை அறிவியல் கல்லூரியும், நான்காவது இடத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை கல்லூரியும், ஐந்தாவது இடத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும், ஆறாவது இடத்தில் பி எஸ் ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் வெற்றி பெற்றன. ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் இணை செயலாளர் கே ஏ பங்கஜ்குமார் மற்றும் கல்லூரி முதல்வர் டி கல்பனா ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். போட்டியினை கல்லூரி உடற்கல்வி இயக்குநர் எல் டி ஆர் ஜெயபிரகாஷ் ஒருங்கிணைத்தார்.